Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பகுதியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழக்கூடிய சனிப்பெயர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். இந்த சனி அப்படிங்கிற ஒரு கிரகத்தின் பெயரை கேட்டாலே எல்லாருமே அதிருவாங்க. அந்த அளவுக்கு வந்து அவர் வச்சு செய்யக்கூடிய ஒரு கிரகம். அந்த அளவுக்கு ஒரு கேஜிஎஃப் எஃபெக்டை கொடுக்கக்கூடிய இந்த கிரகத்தை பார்த்து யாரெல்லாம் பயப்படலாம், யாரெல்லாம் தைரியமாக இருக்கலாம், யாரெல்லாம் குதூகலம் அடையலாம் அப்படிங்கிற விஷயங்களை இந்த பகுதியில் சொல்ல போகிறேன். இதில் இந்த பயப்படலாம்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே வந்து ஒரு சில கிரகங்களால் காப்பாற்றவும் பட போகிறார்கள். அதை பற்றியெல்லாமும் இந்த பகுதியில் நீங்கள் பார்க்கவே போகிறீங்க. இது வந்து ஒரு எந்த இடத்துல பள்ளம் இருக்குது, எந்த இடத்துல மேடு இருக்குது, எந்த இடத்துல நம்ம வந்து ஒரு நந்தவனம் இருக்குது அப்படின்னு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். இது வந்து ஒரு ஃபோர்காஸ்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, பின் வருவதை முன்பே நம்ம அறிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் செயல்பட போகிறீங்க. அதுக்கான விஷயங்களை தெல்ல தெளிவாக நான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் பார்த்து முடிக்கும் பொழுது நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மிக சரியாக திட்டமிடலாம். அடுத்து வரக்கூடிய இரண்டரை வருட காலங்களுக்கும் இந்த பலன்கள் பொருத்தமாக இருக்க போகுது. ரொம்ப கவனமாக பார்த்துட்டு வாங்க. இது அப்படியே உங்கள் லைஃப்பில் நடக்கும் பொழுது நீங்கள் வந்து அப்போவே அவர் சொன்னார், நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாம், அல்லது அப்போவே சொன்னார் முயற்சி பண்ணால் கிடைக்கும்னு, நம்ம முயலாமல் விட்டுட்டோமே அப்படின்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. அதனால் நீங்கள் வந்து இப்போவே இதை பார்த்து மிஸ் பண்ணிடாமல் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயம் உங்கள் லைஃப்பில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் துவங்கக்கூடிய இந்த சனி பயிற்சிங்கிறது பல நல்ல மாற்றங்களையும் பல படிப்பினைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையில் அமைய போகுது. ஸோ இதை பார்த்து கவனமாக பயன்பெறுங்கள். இந்த பகுதியின் இறுதியில் உங்களுக்கு என்ன செய்தால் கெடுதலான சூழ்நிலைகளிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிற இலவச பொது பலன்களும் நான் சொல்வதாக இருக்கு. ஆனால் அது முதலில் வரக்கூடிய நூறு நபர்களுக்கு மட்டுமே சொல்லக்கூடியதாக நான் இருக்கேன். ஏன்னா எல்லாருக்கும் சொல்வதற்கு என்கிட்ட நேரம் கிடையாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பி விடுங்க. உங்களுக்கு உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உங்களுக்கான பெயர் நன்றாக பொருந்தி இருக்கா இல்லையாங்கிறத சொல்லுவேன். ஏன்னா ஒரு பெயர் சரியாக அமைஞ்சிருந்துச்சுன்னு வைங்க, கிரகம் வந்து உங்களுக்கு சரி வர கை கொடுக்கலனாலும் உங்களுடைய பெயர் வலிமையினால் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். அப்படி அந்த பெயர் வந்து சரியாக அமையலைன்னா என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஏன்னா எண்கள் வந்து பெயரில் வலுவாக அமையும் பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் மிகச்சிறந்த உச்சத்தை அடைகிறான் அப்படிங்கிறத பெரிய பெரிய விஞ்ஞானிகளும் சரி பொறியியல் வல்லுநர்களுமே கூட ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கான சான்றுகள் நிறைய இருக்குது. அது நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டியது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் அனுப்பணும்.
இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த sani peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் நிகழக்கூடிய இந்த sani peyarchi அப்படிங்கிறது பெரிய மாற்றங்களையும் அல்லது நிறைய வந்து சோதனைகளை கொடுத்துருமான்னு கேட்டால் அப்படி எதுவுமே நிகழ்ந்துராது. ஆனால் நிறைய சுப செலவுகளை உங்களுக்கு வந்து கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் வீட்டிற்கு சனி வரார். அது வந்து விரய சனின்னு சொல்லுவோம். அது வந்து சுப விரயங்களாக நிறையா செய்வார் உங்களுக்கு. ஏன்னா ராகு கேது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து பதினோராம் இடம் ஐந்தாம் இடத்துல இருக்க போகிறாங்க. இந்த வருடம் முழுக்கவே உங்களுக்கு கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரெண்டரை ஆண்டுகள் இருக்கக்கூடிய இந்த sani peyarchi பற்றி நம்ம பார்த்தாலுமே அதில் வந்து மார்ச் மாதம் sani peyarchi நிகழுதுன்னா ஏப்ரல் மாதம் ராகு கேது பயிற்சியும் மே மாதம் வந்து குரு பயிற்சியும் நிகழும். ஸோ இது அடுத்தடுத்து அடுத்து நடந்துக்கிட்டே இருக்க போகுது. சீக்வன்ஸாக இது வந்து நடக்க போகுது. இதில் எல்லா கிரகங்களுமே வந்து உங்களுக்கு வந்து பாதகம் பண்ணிடும் அப்படிங்கிறதுக்கு கிடையாது. அதுலேயும் உங்களுக்கு வந்து சனி கிரகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரிய கெடுதல்கள் அப்படிங்கிறது இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் செய்ய மாட்டார். யாரெல்லாம் வந்து இரண்டாம் சுற்றில் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அந்த ஏழரை சனி அப்படிங்கிறது வந்து பெரிய கெடுதல்கள் செய்யாது அப்படிங்கிற கணக்கில் யாருமே வந்து பயப்பட வேண்டாம். ஐயோ ஏழரை சனி தோங்குது, எனக்கு அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அப்படின்லாம் பயப்பட வேண்டாம். இது உங்களுக்கு வந்து இரண்டாம் சுத்தாக இருக்கிற பட்சத்தில் அது வந்து பொங்கு சனியாக இருக்கும். இல்லை எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஏழரை சனி தோங்குது அப்படிங்கிறவங்களுக்கு நிறைய விரயங்களை கொடுக்கும், காசு விரயங்களை கொடுக்கும். ஆனால் இன்னொரு பக்கம் வந்து குரு வந்து நிறைய வகையில் வந்து உங்களுக்கு வந்து பொருளாதார அபிவிருத்திகளை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார். சரி, இந்த காலகட்டத்தில் நான் எந்த விஷயங்களில் நான் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, அகலக்கால் வைக்கக்கூடாது. புதியவர்களை நம்பி நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிடக்கூடாது. குறிப்பாக நீங்கள் வந்து சிவாலயங்களுக்கு நிறையா சென்று வரணும். அது உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த சிவாலயமாக இருக்கலாம், அல்லது வேண்டிக் கொண்டு நீங்கள் திருவண்ணாமலை போன்ற ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு சக்தி வாய்ந்த இடங்களுக்கும் நீங்கள் சென்று வரலாம். ஸோ இதை நீங்கள் ஒரு பழக்கமாக வைத்திருக்கும் பொழுது sani peyarchi அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய கெடுதல்களை ஏற்படுத்தி விடாது. இன்னும் சொல்லப்போனால் அந்த ஏழரை சனி காலகட்டங்களில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அது பொங்கு சனியாக இருக்கும் பொழுதும் சரி, விட்டு விலகும் பொழுதும் சரி, நிறைய நன்மைகளை தான் செய்வார். சாஸ்திரப்படியே தான் நிறைய இந்த காலகட்டத்தில் தான் நிறைய பேருக்கு வந்து வேலை கிடைக்கும், திருமணமாகும், அது மாதிரியான விஷயங்கள்லாம் கூட நடக்கும். சில பதிவுகளில் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்குள்ளார போச்சு நமக்கு இதுக்கப்புறம் வந்து எதுவும் நல்லது நடந்துராது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ஒரு குழப்பத்தில் மட்டும் நீங்கள் ஆழ்ந்து முயற்சி செய்யாமல் உட்காந்துடக்கூடாது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அது அடுத்தடுத்த இந்த பயிற்சி முடிந்து அடுத்த பயிற்சி துவங்கும் பொழுது இப்போ நீங்கள் செய்த உழைப்பு அத்தனையும் உங்களுக்கு வந்து அறுவடையாக அப்போ உங்களை காப்பாற்றும். அதனால் இந்த இரண்டரை வருட காலங்கள் நீங்கள் முழு மூச்சாக பெரிய அளவுக்கு முதலீடு செய்யாமல் அகலக்கால் வைக்காமல் ஒரு சீட்டு ப கட்டினா வந்து எனக்கு வந்து நிறையா வட்டி வருது அப்படின்னு சொல்லிட்டு ஏமாந்துடாமல் இருந்தாலே போதுமானது, நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி உங்களுக்கான இலவச பொது பலன்கள் வழங்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் நேமையும் அனுப்புங்க. குழந்தைக்கு பேர் வச்சுருந்தீங்கன்னா குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையும் அனுப்பலாம். யாரெல்லாம் வியாபாரம் செய்கிறீங்களோ உங்களுடைய வியாபார பெயரை கூட நீங்கள் அனுப்பிச்சி வைக்கலாம். அந்த வியாபார பெயரை சரி செய்யும் பொழுது இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டங்களில் உங்களுடைய லாபங்களை மிக அதிகப்படியாக நீங்கள் பெருக்கிக் கொள்ள முடியும். யாருக்கெல்லாம் பெயர் சரியாக அமையலையோ அவங்க பெயர் சரியாக மாறும் பொழுது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு துன்பமான காலகட்டமாக இருந்தாலும் அதை நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை இறைவனே இந்த பகுதியின் மூலம் உங்களுக்கு வழங்கியிருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அனுப்புங்க. முதல் நூறு நபர்களுக்கு மாத்திரமே நான் இந்த கமிட்மெண்ட்டை தருவேன். அதற்கப்புறம் வரவங்களுக்கு என்னால் நேரம் இருந்தால் மட்டுமே தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைவு செய்கிறேன்.